அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுமே திக்குமுக்காடி போற அளவுக்கு பரமக்குடியில் தற்போது சீமான் சம்பவம் பண்ணியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே நாள்தோறும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படின்னு எதை திறந்தாலுமே சீமானை குறித்த விமர்சனங்கள் மட்டும்தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த காளியம்மாள் சர்ச்சை அப்படின்றது சீமானுக்கு இருந்த ஒரு பெரிய ஃபேன் பேஸையே குறைச்சிருச்சு அப்படின்னும், இதுக்கப்புறம் சீமான தலைவராக ஏற்கிறதுக்கே இளைஞர்கள் யோசிப்பாங்க அப்படின்ட்டு ஒரு மனநிலைமையில தான் நம்ம அனைவருமே இருந்திருப்போம். குறிப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திமுக கட்சி சீமானை எந்த மாதிரியெல்லாம் ஆக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ கிட்டத்தட்ட எல்லாமே நடந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய பின்னடைவை தான் சந்திச்சுட்டு இருந்தாங்க. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் இதற்கு முன்பாக கிடைச்சதை விட 5 லட்சம் வாக்குகள் அதிகமாக கிடைச்சிருந்தாலும் அடுத்த தேர்தலில் டெபாசிட் வாங்குற அளவு கூட சீமான் அவர்களுக்கு திறமை இருக்காது அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாக இருந்த சீமான் அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கிற வகையில் பரமக்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பாராத அளவுக்கு சீமானுக்கு ஆரவாரம் செலுத்தினதும் சீமானுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்திருக்காங்க பரமக்குடி மக்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் பார்த்தீங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்திருந்ததும், பரமக்குடியில சமூக போராளியான இமானுவேல் சேகரனுடைய நினைவேந்தலுக்கு சீமான் அவர்கள் வந்திருந்த போது அனைவருமே ஆச்சரியப்படுற வகையில சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல இருந்த 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் எப்படிடா இந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் கூடுச்சு அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாகிற அளவுல மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு மிகுந்த வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதனை அடுத்து ஒரு பெரிய புத்துணர்ச்சியை சீமான் அடைஞ்சிருக்காரு. இந்த ஒரு காரணத்தினால தமிழ்நாடு முழுக்க மீண்டும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு, நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்த போறாரு அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. நேற்றைய தினம் சீமான் தங்கியிருந்த விடுதியில மக்கள் தனக்கு செலுத்திய ஆரவாரத்தை எண்ணி ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஒரு நாள் முழுக்க தூங்காம சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து என்னென்ன வேலைகளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு புதிய புத்துணர்ச்சி அடைஞ்சிருக்காரு சீமான் அப்படின்றது நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுத்திருக்கு. சீமானுக்கு வந்த விமர்சனங்கள் அத்தனையுமே தாண்டி தற்போது மீண்டும் சீமானுக்கு புத்துணர்ச்சி அடைச்சிருக்கக்கூடிய பரமக்குடி மக்களை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.